வணக்கம். இந்த பதிவு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு. ஐயா, தென் மாவட்டங்களில் இணக்கமாக இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு இடையே மோதலை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் செந்தில் மல்லர் அப்படிங்கிற ஒரு நபரும் இந்த கல்யாண சுந்தரம் என்கிற ஒரு நபரும், இந்த ரெண்டு நபரும் என்ன பண்ணுறாங்கன்னா, மாதிரி பெயர் தெரியாத ஒரு ரெண்டு மூணு பேர் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த மக்களை வந்து நாம தான் வழி வழி வம்சமாக இந்த மாதிரி வந்தோம், நாங்கள் தான் பாண்டி, நம்ம தான் பாண்டியர், நம்ம தான் தேவர் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அவர்களுடைய அவருடைய அவர்களுடைய சுயநலனுக்காக அந்த மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி தென் மாவட்டம் முழுவதும் பதட்டமான சூழ்நிலையை உண்டாக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் செயல்பட்டு இருக்காங்க. பப்ளிக் மேடையில் எங்கள் சமுதாயத்தை பற்றி பேசுகிறாங்க, எங்கள் ஜாதியோட பெயரை சொல்லி பேசுகிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசாங்கம் இவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும். இவர்களை வந்து வேடிக்கை பார்க்காங்க, அரசாங்கத்தையும் திட்டுறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்கள் திமுக அரசையும் மிக கேவலமான முறையில் அவங்க பல்வேறு மேடைகள்லையும் பேசிக்கிட்டு தான் வர்றாங்க. தற்போது வந்து இந்த கல்யாண சுந்தரங்கிற ஒரு நபர் பார்த்தீங்கன்னா சிறிதேவர், எப்படின்னா தேவர் வம்சாவளி அப்படின்னு சொல்லி, ஐயோ எனக்கு என்ன சொல்லுன்னே தெரியல. அது அந்த சமூகத்தின் மக்கள் எப்படி ஏத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. இந்த நபரை அந்த சமூகத்தோட மக்கள் எப்படி ஏத்துக்கிட்டாங்கன்னு எனக்கும் தெரியல. இப்படி ஒரு கேவலமான முறையில இப்படி பண்ணலாமா? ஒரு சமூகத்தின் பெயரை வந்து சூட்டலாமா? நம்மளை அசிங்கமா நினைப்பாங்கன்னு சொல்லி நினைக்க வேண்டாமா? அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் சிவப்பு மஞ்சள் கொடி. ஷோ ஐயோ, நான் என்ன அதாவது என்னன்னா, இதை நான் வந்து சிரிச்சு காமெடியா சிரிக்கிறவா வந்து சிரிக்கவா என்னன்னு எனக்கே தெரியல. இப்படி வந்து ஒரு சமூகத்தை வழி நடத்தணுமா? இப்படி வந்து அந்த சமூக மக்கள் நல்லா உழைக்கின்ற மக்களை இப்படி உசுப்பேத்தி இப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக வந்து தூண்டணுமா? இந்த வேலைகளை செய்கின்ற இந்த செந்தில் மல்லரையும் கரிகாலன் அந்த கல்யாண சுந்தரம் அவர்களையும் அவரோடு சார்ந்த நபர்களையும் வந்து காவல்துறை கைது செஞ்சு இவங்களை யாரோட பேக்ரவுண்ட்லேருந்து இவங்க வந்து இப்படி செயல்படுத்தாங்கன்னு சொல்லி விசாரணை நடத்தணும். ஏன்னா இவங்க தென் மாவட்டத்தில் சாதிய கலவரத்தை தூண்டணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் தொடர்ந்து செயல்பட்டுட்டே இருக்காங்க. இதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மாண்புமிகு முதல்வர் இதில் கவனம் செலுத்தி இதை வந்து அசால்ட்டாக இதை விடக்கூடாது. காவல்துறை இதை வந்து உளவுத்துறை வந்து இவர்கள் மீதான பார்வையை வந்து வந்து கூர்மையாக செலுத்தி இவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு தமிழ்நாடு அரசுக்கு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.